இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலுக்கு 2 ஏக்கர் 80 சென்ட் ஒரு பாக்கு தோட்டம் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் மெட்டாலா டு முள்ளுக்குறிச்சி போகிற ரோட்டில், மெட்டாலா டு முள்ளுக்குறிச்சி போகிற மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்டில் கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடுங்க. நல்லா ஒரு அருமையாக மெயின்டைனில் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. இதில் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 110 தென்னை மரத்தோடு இருக்குதுங்க. 110 தென்னை மரம் காப்புங்க. பஞ்சாயத்து ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு 500 அடி வந்துடுதுங்க. இந்த இடம் வந்து கார்னர் பீஸாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் நமக்கு ரோடு. வடக்கு சைடு தார் ரோடுங்க, கிழக்கு சைடு மண் ரோடுங்க. ரெண்டுமே 25 அடி ரோடுங்க. நல்லா ஒரு மெயின்டைனில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தோட்டங்க. 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இதுலேயே ஒரு வீடும் இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்குற மாதிரி நல்லா ஒரு 40 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு, ஒரு கார் ஷெட்டோடு இருக்குதுங்க. இது ஒரு கார் ஷெட்டுங்க, ப்ளஸ் இது வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா மதிப்பு இருக்குங்க. நல்லா ஒரு அருமையான செம்மண் பூமிங்க இது. 110 தென்னை மரம் காப்போடு இருக்குதுங்க. அது இல்லாமல் 1200 பாக்கு மரம் இருக்குதுங்க. பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா 1200ங்க. 1200ல் 900 மரம் காப்போடு இருக்குதுங்க. நமக்கு தனி கிணறு வந்துடுதுங்க நம்ம இடத்துக்கு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு 90 அடி ஆழம் கொண்ட ஒரு தனி கிணறுங்க. கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு 7.5 HP ஒன்று இருக்குதுங்க. இது இல்லாமல் 3 போர் போட்டிருக்கிறாங்க. 3 போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் 7.5 HPயில் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1200 பாக்கு மரங்க. பாக்கு மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா 15 வருஷம் ஆகுதுங்க. 1200 மரத்தில் 900 மரம் காப்போடு இருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. அந்த 40 லட்ச ரூபா வீடு மதிப்போடு சேர்த்து ஏக்கர் 75 லட்சம் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்.